நண்பன் JIMIKKI STUDIO மென்டர். வாங்க வாங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
சரியான
ரெட் ரெஸ்ட்
உள்ளத்துக்கு அப்புறம் ஒரு இருக்குமா?
நண்பர்களே, இதில் வந்திருக்கேன். யாரெல்லாம் லைவில் வர இருக்கீங்களோ எல்லாரும் லைவில் வாங்க. சில மணி நேரம் யாரும் இன்னும் வரல. வர வந்த உடனே போவோம். ஒரு நண்பர் வந்துட்டாரு. Very good. Maruthavanan, எப்படி இருக்கீங்க? ஹாய். ரொம்ப நாள் ஆயிடுச்சு பா பார்த்து பேசி. லைவ்லேயும் வரல, மெசேஜ்லேயும் வரல, ஃபோன்லேயும் வரல. பிஸியாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எங்கே இருக்கீங்க? ஸ்கூல்லையா, வீட்லையா? Very good, very good, very good. மாப்பிள்ளை க கதிர் மாப்பிள்ளையா, ஒரு விஷயம் பேசியிருக்கோம், கதிர்கிட்ட சொல்லியிருக்கேன். சண்டே மீட் பண்ணுவோம். Hi.
Wireless தான். அது ஒண்ணுதான்.
School, okay okay okay, good very good very good.
ஒரு மொபைல் தான் கனெக்ட் பண்ணுவோம்.
தொழுதூரில் ஒரு மீட் பண்ணோம். அந்த டீமை மீட் பண்ணி பார்த்து பேசணும். அதை கதிர்கிட்ட சொல்லியிருந்தேன். முடிஞ்சால் சண்டே ஃப்ரீயாக இருந்தால் சண்டே இங்கே மீட் பண்ணுவோம். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தானே ஆஃபீஸ், வினோத் ஆஃபீஸ். வினோத் ஆஃபீஸில் மீட் பண்ணுவோம். பட விஷயமா, சினிமா விஷயமா? ஆமாம், சினிமா நண்பர்களுடன் சில மணி நேரம். இரண்டாவதாக ஒருத்தர் வந்திருக்காரு. Thank you. யாருன்னு தெரியல.
இது நான் இண்டிவிஜுவலாக பேசுவோம். இண்டிவிஜுவலாக
ஒரு நல்ல ஒரு கதையை செலக்ட் பண்ணி ஹிட் அடிக்கக்கூடிய ஒரு கரண்ட் எப்படின்னா ட்ரெண்டிங்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு ட்ரெண்டிங் அற்புதமான ஒரு கான்செப்ட் கிடச்சிது. அதை சரி படமாக பண்ணுவோன்னு சொல்லி நண்பர் வினோத் சில விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இந்த மாதம் இறுதியில் அதற்கான அத்தனை வேலைகளும் தயார். நண்பர்கள் நிச்சயம் தெரிந்த நண்பர்களாக நண்பர்களானாலும் விருப்பம் இருக்கிறவர்கள் ஜிமிக்கி ஸ்டுடியோவை ஜாயின் பண்ணி பேசுங்க. நிச்சயமாக திறமை இருப்பின் வாய்ப்புகள் ஏற்படும். திறமைக்கு மட்டுமே முழு அங்கீகாரம், அதுதான். ஆமாம், நண்பர்கள் வந்து தொடர்ந்து லைவில் நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்கீங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. பகலில் நான் லைவ் போடுறதே கிடையாது. எனக்கு பகலில் வெளியில் போயிருந்தனால லைவில் வர்றதே இல்லை. இன்றைக்கி தான் ரொம்ப நாளுக்கு பிறகு பகலில் இருக்கேன்.
ரொம்ப நன்றி, இவ்வளோ நண்பர்கள் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
இது நம்ம பேசுற லைவ். ஆ இருக்கு இருக்கு.
Thank you. எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
சார்ஜ் போடலாம்.
நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு நடிக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தால் ஜிமிக்கி ஸ்டுடியோவை காண்டாக்ட் பண்ணுங்கள். எடுக்க போகும் புதிய திரைப்படத்தில் வாய்ப்புகள் இருந்தால் நிச்சயம் வழங்கப்படும். ஆனால் வாய்ப்பு தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்தலாம்.
அந்த ஸ்டுடியோ ரெடி பண்ணதான் ரெடி பண்ணேன்.
வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்ற கேரக்டர் இருந்தால் அந்த வாய்ப்பு தரப்படும்.
கரெக்டாக பேசுன
லைவில் பேசுகிற நிலைமையா, லைவில் பேசுகிற நிலைமை. ஆமாம் ஆமாம், அப்படி ஆமாம், அந்த அளவுக்கு பிஸியாக இருக்கும்னு அர்த்தம். மாப்பிள்ளை ஒரு பக்கம் பிஸி, நான் ஒரு பக்கம் பிஸி. அதுதான் இது பாருங்க, விஜயகாந்த் தோன்ற மாதிரி ஆயிடுச்சு இவ்வளோ பிஸி. நல்ல வேலை. எப்படி இருக்கின்றீர்கள் நண்பர்களே? என்னடா யுகம், என்ன யுகம், என்னடா யுகம். போர் அடிச்சதுன்னா அப்படிதான்,
பக்காவா பிளான் பண்ணி
டோட்டலாக எதுவுமே பிடிக்காம போயிடும். பக்கத்தில் இருக்கிறவங்களையும் பிடிக்காது.
வீடியோ போட்டுக்கலாம்.
அன்பாக யாராவது நாலு வார்த்தை நம்மள்கிட்ட பேச வந்தால் கூட அப்பவும் வெறுப்பு தான் உண்டாகும்.
அதான் அந்த பக்கத்துல போய் என்ன அடிச்சது?
நம்ம எந்த மனநிலையில் இருக்கோம் மறந்துடும், தன்னிலை மறந்துடும். அதுதான் இந்த வார்த்தை வரும், என்னடா உலகம், என்னடா யுகம், என்னடா வாழ்க்கை அப்படிங்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தன்னிலையை மறந்துடும்.
வீட்டுக்குள்ள
ஆமாம், ஒரு உலகமும் இல்லை, ஒரு யுகமும் இல்லை. நம்ம கரெக்டாக இருந்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும்.
ஏதாவது மினிமம் கட்டம் கிடைக்கும், அதுக்காக ஒரு அவசரத்துக்கு
எங்கேயாவது அடி சறுக்கிச்சுன்னா மாட்டிக்கும், மாட்டிக்காமல் பார்த்துக்கணும்.
பேசலாம். அதுக்காக
இப்போ நிறைய நண்பர்கள் லைவில் ஆச்சரியமாக இருக்குது. பகலில் வேறு போட்டதுனால வருகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
நமக்கு பெனிஃபிட்டா இந்த லைஃப் நமக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கா?
நிறைய யூஸ்ஃபுல் இருக்குது, நிறைய இருக்குது. நீங்கள் உங்கள் சேனலை வந்து ஹவர்ஸ் கிரா ஹவர்ஸ்
இது ஒரு நேரம் லைவ் பேசுற, ஒரு நேரம் லைவ் உன் வீட்டை ஓட்டி அவர் லைவ் பார்க்கல.
இல்லை, இங்கே பிரதர் ஒருத்தர் லைவ் போகிறதுனால என்ன பயன்னு. யாருக்காவது ஓ இதுதான் கலியுகமா? ஆமாம் மாப்பிள்ள, இதுதான் கலியுகம்.
வீடியோ போட்டா முந்நூறு நாளைக்கு ஒரு வீடியோ போட்டா.
உங்கள் மிக விரைவில் அப்ரூவ்டு ஆகணும்னா சீக்கிரம் நீங்கள் சேனலில் காசு பார்க்கணும். சேனல் அப்ரூவ்டு ஆகணும்னா லைவும் ஷார்ட்ஸ் வீடியோவும் போடணும். ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் வந்துக்கிட்டே இருந்துடும். லைவ் ஹவர்ஸ் கிராஸ் ஆகிடும். நீங்கள் ரெடி ஆகிடலாம். அப்ரூவ்ட் ஆகி சேனல் பேங்க் அக்கௌண்ட்டு கொடுத்துடலாம்.
அவங்க வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காரு.
லைவ் போயிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் உள்ள ரெக்கார்ட் ஆகி தான் போயிருக்கீங்க. நீங்கள் உள்ளே வந்துட்டு தான் போயிருக்கீங்க. லைவ் போயிட்டு இருக்கு பாருங்க.
இல்ல, இப்ப ஆப்போசிட்ல இருக்கிறவங்க யாரும் தெரியாது.
இங்கே பாருங்க, இருபது இருபத்தஞ்சு பேர் பார்த்துட்டு இருக்காங்க. இருபத்தஞ்சு பேர் இருக்காங்க லைவ்ல.
இல்ல, இதுக்கு ஆப்போசிட்ல இருந்த பார்ட்டிலாம் அவங்க தெரிய மாட்டாங்க.
ஆஹா, அவங்க அவங்க வருவாங்க. லைவ்ல வரணும்னா இதில் வருவாங்க.
ஒரு நாள் வரலாம்.
லைவ்ல வரும்போது
ஒரு ஆள் வரலாம் வரலாம். இப்போ வினோத் வருவாப்புல பாருங்க.
ஒரு நாள் வந்து பேசி பேசி போகலாம்.
வினோத் வினோத் லைவ்ல வாங்க. உங்க செல்லேருந்து
எங்க சாட்சி நாங்கள் சாட்சி
இல்லையா? சரி விடுங்க, வரலாம். கனெக்ஷன்ல இருக்கிறவங்க.
வேண்டாம் ஐயா, வந்துட்டு போங்க.
ஓகே, நிறைய நண்பர்கள், இருபத்தஞ்சு நண்பர்கள் கிட்டத்தட்ட வந்துருக்கீங்க. ஆ ஓகே நண்பர்களே, thank you.
கமெண்ட்ஸை மட்டும் படிச்சுக்கலாம்.
ஆமாம், கமெண்ட் அவங்க என்ன போடுறாங்களோ ப படிச்சுக்கிட்டே இருக்கலாம், பதில் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டாம்.
கமெண்ட்ஸை படிச்சுட்டு பதில் பதில் சொல்லிக்க வேண்டியதான்.
நண்பர்களே, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் நண்பர்கள் வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. அப்படியே உங்கள் மொபைலோடைய டபுள் டச் பண்ணிங்கன்னா ஒரு லைக் விடும். அந்த லைக்கை நண்பர்களுக்காக ஒரு லைக் போடுங்க. எப்படி இருக்கீங்க? இது ஸ்டேட்டஸில் போங்க வினோத், லிங்க்கு ஸ்டேட்டஸில் இருக்குது, என்னுடைய ஸ்டேட்டஸில் இருக்குது. ம் நீங்கள் யூடியூப்பில் போய் தேடுறதுக்குள்ளே ஸ்டேட்டஸில் எடுத்துக்கலாம். பத்து நண்பர்கள் இருந்திருக்கீங்க. Very good very good very good. ஏன் ஸ்டேட்டஸில் இல்லை? என்னோடய ஸ்டேட்டஸில் லிங்க் கொடுத்துருக்கனே, ஃபேஸ்புக்லேயும் கொடுத்துருக்கனே. ஆ வந்துட்டாப்ல ஒரு நண்பர் அற்புதமாக. எங்கே வினோத் வரல? ஆ இப்போதான் வருது, லேட்டாக வருது. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க வினோத்?
பண்றீங்க? ஏங்க,
வினோத்
நீங்க என்ன ஊர்ல இருக்கீங்க?
ஆ நான் வந்து அகமதாபாத்ல இருக்கேன்.
நீங்க என்ன ஊர்ல இருக்கீங்க? நான் வந்து அமெரிக்காவுல இருக்கிறேன்.
அமெரிக்கால இருக்கீங்க, பார்த்துங்க.
நீங்க எங்க இருக்கீங்க?
நான் வந்து அகமதாபாத்.
அகமதாபாத். அங்க செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு.
செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. நண்பர்களே பாருங்க, ஒரு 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 இப்போ என்ன பண்றாங்கன்னா, இந்த இடத்துல வந்து ஒரு யூடியூப் சேனலுக்காக ஒரு ஸ்டுடியோ செட் ரெடி பண்ண போறாங்க. ஒரு இந்த ஆஃபீஸ் ஃபுல்லாக ஒரு யூடியூப் யூடியூப் சேனலுக்காக ஒரு செட்டிங் ரெடி பண்ணி ஒரு சேனலுக்காக வீடியோ போடுறதுக்காக இந்த ஆஃபீஸை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு ஸ்டுடியோ ஓனர் இது. அவர் சினிமா துறையிலையும் இருக்கார், யூடியூப் சேனலும் வச்சுருக்காரு. அவர் நண்பர்களும் நாங்களும் சரி எல்லாருமே சரி ஆளுக்கு ஒரு சேனல் வச்சுருக்கோம். அவருடைய நண்பர் வந்து இன்னைக்கு இந்த சே இங்கே ஒரு ஒரு செட்டு ரெடி பண்ணி அவருடைய சேனலுக்கு வீடியோ போடுறதுக்காக சில வேலைகளை ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த செட்டிங்ஸ் போட்ட பிறகு இந்த இடம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. இப்போ இப்போ
அவ்வளோதான் இருக்குது
அதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு.
பதினெட்டு சதம் தான் இருக்குது. ரெண்டு தான் சொன்னாங்க.
ஆ
நீங்க பார்த்தீங்க யூடியூப் அக்சசரிஸ்லாம் பார்த்தீங்களா?
ஆ
யூடியூப் அக்சசரிஸ் தான் பார்த்தீங்களா?
இல்லையே,
இப்போ பாட்டில் இருக்கும்போது மைக்கு ரெண்டு, ஸ்டாண்டு,
எப்போ? இல்லையே இல்லையே,
ஏன்னா இதெல்லாம் இருக்கு.
எப்போ? நீங்கள் இப்போ தானே காட்டுறீங்க, இப்போ தானே காட்டுறீங்க.
ஆ
இதுக்கு முன்னாடி எப்போ காமிச்சிங்க?
ஐப்பா கட்டி காட்டினாங்க.
இங்கே பாருங்க நண்பர்களே, இந்த ஆஃபீஸ் வந்து நான் இப்போ உங்களுக்கு லைவில் காட்டுறேன். இந்த இடம் வந்து இன்னும் இன்னும் ஒரு இன்னும் கொஞ்ச நாளில், இன்னும் ரெண்டு மூணு நாளில் இந்த செட்டப் வந்து ஒரு அற்புதமான செட்டப்பாக மாற்ற போகிறாங்க.
என்னங்க
ஸ்டுடியோவுக்கான செட்டப் எல்லாமே ரெடியாக இருக்குது. ஆமாம், வேலைகள் மட்டும்தான் பண்ணணும். மிக அற்புதமான ஒரு ஸ்டுடியோவை வந்து உருவாக்கியிருக்காரு. யாருன்னா இவர் தான். ஏ அப்பா, இதை தான் வினோத்து வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன். இவர் தான் அந்த ஸ்டுடியோ ஓனர்.
இல்லை, அமெரிக்காவில் இருந்தா நான் எப்படி இங்கே வந்து பாரு.
அமெரிக்காவிலேருந்து எப்படி இங்கே வந்துட்டார் பார்த்தீங்களா?
இவர் அகமதாபாத்தில் இருந்தார், இவர் எப்படி வந்தாருன்னு சொல்றீங்க
ஆமாம், அகமதாபாத்லேருந்து எப்படி இங்கே வந்துட்டோம் பார்த்தீங்களா? ஆமாம், இன்னொரு நண்பரை காட்டுவேன், ஆனால் அவர் படுத்திருக்கிறாரு.
பார்த்தீங்களா? இவர் மைக்கு,
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க நண்பர்களே, யூடியூப் சேனல் நடத்துறதுக்கான ஸ்டாண்டு, மைக்கு, அந்த எல்லாமே லைட்டிங்கோடு வச்சுருக்காங்க.
இது மைக்கு, இது ஸ்டாண்டு, ஸ்டாண்டு எல்லாமே இருக்கு.
அனைத்தும் இருக்குது. இன்னைக்கு உலகமே வந்து யூடியூபர்ஸ்களுடைய கையில் போயிடுச்சு.
நம்ம ஒரு செட்டு வாங்கணும்.
அதனால் யூடியூப் எப்படி மொபைல் எல்லாருக்கும் முக்கியமாகவும் ஆகிவிட்டதோ அதுபோல் யூடியூப்பும் எல்லாருக்கும் முக்கியமாகிடுச்சு.
ஆமாம், உங்களுக்கு இது இருக்கா? ஃப்ளிப்கார்ட் இருந்தா ஃப்ளிப்கார்ட் இருக்கா?
யூடியூப் சேனல் ஆரம்பித்து மணி ஏர்ன் பண்ணுறவங்களும் இருக்காங்க.
ஆ
யூடியூப் சேனல் ஆரம்பித்து நிறையா
சுவிட்ச் ஆஃப் பண்ணிங்கன்னா நான் பார்த்துருவேன். என்ன
நல்ல விஷயங்களை பதிவுகளை போடுறவங்களும் இருக்காங்க.
வீடியோ போயிட்டுருக்கா? வீடியோ போயிட்டுருக்கா?
யூடியூப்பை ஓப்பன் பண்ணுறேன். நண்பர் ஒரு காமெடி பண்ணார், அதனால் சிரிச்சுக்கிட்டு இருந்தோம்.
அந்த காமெடிக்கு சிரிப்பு வரல, அதனால சிரிச்சு.
ஆமாம், இதே லைவ் ஓட்டும், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். செட்டிங் போட்டிங்கன்னா அதெல்லாம் வச்சு லைவில் போட்டு விட்டுருவேன்.
இல்லை, அதுதானே அது பார்த்தீங்கன்னா யூடியூப் அக்சசரிஸ் எல்லாத்தையும் இறக்கணும்.
புரியும் புரியும். ம் பண்ணாதான் வேலை வேலையாக நடக்கும்.
மூணு மைக்கு, மைக்கு, ஸ்டாண்டு, ரெண்டு ஸ்டாண்டு மூணு ஸ்டாண்டு கிடைக்கும்.
இப்போ என்கிட்ட இப்போ இந்த செட்டப்பு என்கிட்ட இருந்துச்சுன்னா நான் யாருமே எதிர்பார்க்க மாட்டேன். நான் மட்டும் எடுத்துகிட்டு வாய்க்காலுக்கு போயிடுவேன். அந்த டெம்பரரி போயிட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு பேசிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு பத்து பத்து வீடியோ போட்டு எடுத்துகிட்டு வந்து தள்ளிடுவேன்.
ஓகே சார்.
நகர முடியல. மிக விரைவில் ஓன் வீடியோ போடணும். யாரோ ஒருத்தர் மட்டும் லைவ்ல இருக்கார், யாருன்னு தெரியல. சிவாவா லைவ்ல இருக்கிறது? சிவாவா தெரியல. மாப்பிள்ளையா ஒரு வேளை.
யார்?
மருதவனம் தான் வந்து லைனில் வந்துட்டு வந்துட்டு போனார், மெசேஜ்லாம் போட்டாப்புல. என்னடா யுகம், லைவ்ல பேசுகிற நிலைமையா இருக்கு, இதுக்கு தான் கலியுகம்னு போட்டிருக்காப்புல. ஃபவுண்டேஷன் போகிறது கன்ஃபார்ம்னா, இங்கே ஃபங்க்ஷனுக்கு போகிறது கன்ஃபார்ம்னா அதுக்குள்ள என்னமோ வந்துடுச்சு. ஃபங்க்ஷனுக்கு போகிறது கன்ஃபார்ம்னா எனக்கு ஒரு காசு வீட்டில் இருந்து அப்ளிகேஷன் வந்துருக்கு. அந்த அப்ளிகேஷனை போய் போகிறது ஃபங்க்ஷனுக்கு பண்ணுவோம் பண்ணுவோம். நிறையா நண்பர்கள் வந்துட்டு போயிட்டாங்க. இருபத்தஞ்சி பேர் வரும்போது தான் நீங்கள் எல்லாம் பேச்சை கொடுத்துட்டீங்க. நண்பர்களோட பேச முடியாமல் போயிடுச்சு. பரவாயில்ல. சினிமா நண்பர்களுடன் சில மணி நேரம் அப்படி தான் நம்ம இந்த டைட்டில் இன்றைக்கி வச்சுருந்தோம். அந்த டிபியில் இருக்கிற ஃபோட்டோவை பார்த்துட்டு என்னான்னு உங்களுக்கு தெரியாது, டிபியில் இருக்கிறது சேரன் ஃபோட்டோ மாதிரி இருக்குன்னு எல்லோரும் சொல்லுவாங்க. அப்படி தான் அந்த ஃபோட்டோ எடுக்கும். அது ஒரு கேரளாவில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த ஃபோட்டோ.
ஏய்,
கேரளாவில் போயிட்டு சிக்ஸ்டி ஃபோர் கிலோமீட்டர்ஸ்னு ஒரு பெரிய திரைப்படம், அதில் கோ டைரக்டராக ஒர்க் பண்ணி அந்த டைரக்டருக்காக கூட இருந்து டைரக்ஷன் வேலையை பார்த்துக்கிட்டு மேற்பார்வை மாதிரி பண்ணி கொடுத்தேன்.
ஒரு மணி நேரம் படம் எடுக்கிறாங்களா? ஒரு மணி நேரம் படம் எடுக்கிறாங்களா? ஆ, ஒரு மணி நேரம் படம் எடுக்கிறாங்க. ஆ, சரியா தான் இருக்கும், சரியா தான் இருக்கும், சரியா தான் இருக்கும்.
அப்போ எடுத்த ஃபோட்டோஸ் இது. நல்லா ஒரு அருமையான ஃபோட்டோ எடுத்தால் அந்த ஃபோட்டோகிராஃபர், அதை இன்னும் வச்சுருக்கேன்.
ஆ, அது சரியா தான் இருக்கும்.
ஆனால் சில முக்கியமான ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சுருக்கணும், எல்லாம் மிஸ் ஆகிடுச்சு.
யூடியூப் தான் இருக்கும். படம் யூடியூப்
அதுதான் இல்லாமல் போயிடுச்சு. நிறைய பெரிய படங்கள் ஒர்க் பண்ண ஃபோட்டோஸ் எல்லாம் எதுவுமே இல்லை, அதெல்லாம் மிஸ் ஆகிடுச்சு.
ஒரு மேலே என்ன சேனல் இருக்குல்ல?
என்ன நண்பர்களை யாரையும் காணும், எல்லாம் வந்த வேகத்தில் போயிட்டீங்க.
ஜி பூம்பா ஜூம்பா.
படம் மறந்து அப்படிதான் பார்ப்பான். அது என்ன சொல்லுவான், நிறைய பேர் பார்ப்பான், என்ன நடக்குதுன்னு பார்ப்பான்.
ஐயோ, பக்கத்தில் பாட்டு ஓடுது, அது காப்பிரைட் ஆகிடுமா? வேணாம், மாட்டிக்கும். பக்கத்தில் பாட்டு.
இது மட்டும் எடுப்பேன், எக்ஸாம் மட்டும் பண்ணிட்டு
ஆ
மிக ஒரு பத்து நிமிஷம் நம்ம மியூட்டில் போட்டோம்.
திங்கக்கிழமை வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் சார். நாளைக்கு நாளைக்கு எக்ஸாம் வைப்பாங்க.
சரி, இல்லை கேம் மாஸ்டர் டவுன்லோட் பண்ணு.
காரணம் பக்கத்தில் பாட்டு ஓடிக்கிட்டே இருக்குது, அது சேனலுக்கு டிஸ்டர்ப் ஆகிடுமோன்ட்டு மியூட்டில் போட்டேன்.
ஒரு ஒரு கண்டென்ட் வந்து கேம் மாஸ்டர் கேட்பான். வந்து எடுங்கன்னா அப்போ எப்போ என்ன தோணுதோ அப்போ எப்போ கேட்கணும்னு தோணும்.
நான் எதுவுமே வேலை இல்லையே அப்படின்ட்டு லைவை ஸ்டார்ட் பண்ணேன். சரி லைவில் பிஸி ஆகிடலான்னு. ஆனால் நீங்கள் எல்லாம் பிஸி ஆகிறத பார்த்தா ஏ தெரியல, லைவை கட் பண்ணவும் முடியல.
திடீர்னு இவ்வளோ வேலை வருதுன்னு எங்க எங்க நீங்க லைவ் கட் பண்ணோடனே நாங்கெல்லாம் தூங்க ஆரம்பிச்சோம். திருப்பி நீங்க லைவ் பண்ணி நாங்கெல்லாம் எந்திரிச்சுக்குவோம்.
ஓகே, பாருங்க பாருங்க. ஆமாம், இந்த ஆஃபீஸ் வந்து இன்னும் ஒரு சில தினங்களில் பெரிய ஸ்டுடியோ செட்டப்போட மாறப்போகிறது.
சரி, போகும்போது அந்த கடைக்கு இல்லையா? கேம் மாஸ்டர் இல்லையா?
ஆமாம், ஒரு
போகும்போது ரைட்.
இல்லையா? கடற்கரையில் வரது ஆ கேம் மாஸ்டர் சும்மா இந்த பேக்ரவுண்ட் மாஸ்டர்
ஆ அதான் அதான் இப்போ அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை.
வாட்டர் மாற்றிங்கன்னா அதில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கும்.
நண்பர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? ஒருத்தர் மட்டும் இருந்துக்கிட்டே இருக்காரு, வந்துட்டு போயிட்டாரு.
இதை சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உங்கள் ஊரில் வந்து மந்த்லி வந்து ஐநூற்றி ரூபா ஐநூற்றி எழுபது ரூபா மாதத்துக்கு.
எவ்வளோ என்ன அதுல என்னென்ன எல்லாமே வரும்? அதில் எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாமா?
எல்லாமே இல்லை, எல்லாமே வரும். நமக்கு இது வராது,
கேட் மாஸ்டர் இது மட்டும் வராது, லாங்குவேஜ் மட்டும் வராது, வாட்டர் மார்க் மட்டும் வராது.
வாட்டர் மார்க் வராது. ஆமாம், அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபீச்சர்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சில பேர்
வீட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நேராக ஒரு கூகுள் போய் போகுதா?
எவ்வளோ டெக்னிக்கலாக சொல்கிறாங்க.
ஆனால் அது அது கம்மியாக இருக்குமா? இது இன்னொரு பெரிய பிரச்சனை நமக்கு, இந்த ஆட்டோ பே ஆகிடும், தானாகவே எடுத்துகிட்டே இருப்பாங்க.
ம்,
அப்புறம் நம்ம கட் பண்ண ஒரு சிலர் கட் பண்ண முடியும், ஒரு சிலர் கட் பண்ண முடியல.
அப்படியா?
அப்படிதான் என் அக்கௌண்ட்ல இருந்து வாரம் வாரம் அக்கௌண்ட் எடுத்துருக்காங்க.
வசந்த் தான் லைன்ல இருந்திருக்காரு, அதான் யாருன்னு பார்த்தேன்.
ஆறு மாசமா எடுத்துருக்காங்க.
நண்பர்கள் அனைவருக்கும் ஆர்ஜே உங்களால் முடிந்தால் உங்களுக்கு வசந்த் கே என்ன போட்டிருக்காரு? ஐயோ லைவ் போய் கட்டாக போய் கட்டாயி திரும்பி
இப்படி ஒரு ஒரு நானே செய்யறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
தலைவர் மியூசிக் வீடியோ
எப்பவுமே டேரக்டாக கேட்டீங்க, மீடியாவில் இது பேக்ரவுண்ட் பிளாக்.
இதுக்கு பேர் Black tax.
எங்களுடைய நான் இருக்கும் அந்த ஊரை பாருங்கள். இதுதான் இங்கே தான், இதான் அந்த ஊர், இதுதான் அந்த ஊர், இதுதான் அந்த பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கு. பாட்டை போட்டு வண்டியில் பாட்டை போட்டு பாட்டு கேட்டுட்டு தூங்குறான். ஊருக்கே பாட்டு வச்சுட்டு தூங்கிட்டு இருக்கான். அவனை.
அப்பப்போ உங்களுக்கு மியூசிக் வேறைய போட்டு உங்களை கன்ஃபியூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் இல்லையா? ஆமாம், லைவ் அழகாக போட்டுடலான்னு ஆரம்பித்தேன். ஆனால் சில காரணங்களால் தடைப்படுது. வெளியில் பாட்டு ஓடிக்கிட்டே இருக்குது. அது நமக்கு ஒரு பெரிய மைண்ட் டிஸ்டர்ப் ஆகிடுச்சு. ஆமாம், அதை வந்து நார்மலாக ஓடிந்தாலும் பரவாயில்ல, இவ்வளோ சவுண்டு, ஒரு வண்டி போனால் கூட இவ்வளோ சவுண்டாக இருக்குது. பார்த்துக்கங்க, ஒரு டவுனில் இருக்கும். இங்கே ஒருத்தர் போயிட்டு இருக்கார். இந்த சகோதரர் எங்கள் ஊருக்காரர், சைக்கிளில் போகிறவர். ஓகே, சில காரணங்களால் நாம் இந்த லைவை இத்தோடு முடித்துக் கொள்வோம். நிச்சயமாக இன்று இரவு லைவில் வர பேசுவோம். ஓகே நண்பர்களே, நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Sorry for the disturbance.